பர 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 ஹும் பர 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 எம் பர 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 ஹும் பர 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 எம் பணம் பணம் உம் பணம் பணம் எம் பணம் உம் பணம் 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 அந்த பணம் இருந்தா தடம் தனம் தனம் அந்த பணத்தை நினைக்கும் குணம். படிச்சதா பழக்கம் இல்ல, புத்தகத்தை பார்த்ததில்ல, அடமலை வேஞ்சாலும் அந்த பக்கம் ஒதுங்கவில்லை. காசதனை எண்ணி எண்ணி கணக்க நான் கத்துக்கிட்டேன். வறுமைக்கு பிறந்ததாலே படிக்காம பெற்றேன் பெற்றேன். காசுதான் அது மெய்யடா, அதை கவனத்துல வையடா. வாழ்க்கையே ஒரு பள்ளிடா, அதை படிச்சவன் பெரும் புள்ளிடா. என் பணம் பணம் உன் பணம் பணம் உன் பணம் என் பணம் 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 அந்த பணம் இருந்தா தடம் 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 அந்த பணத்தை நினைக்கும் குணம். நாணயம் தெரிஞ்சிக்கவே நாணயம் படைச்சிருக்கான், வேர்வையில் பூத்த பூவை அந்த பக்கம் செதுக்கி இருக்கான். இன்னைக்கு உழைச்ச காசை நாளைக்கு சேர்த்து வை, என்னைக்கும் கவலை இல்லை உனக்கு ஒரு இல்லை. காசுதான் அது மெய்யடா, அதை கவனத்துல வையடா. வாழ்க்கையே ஒரு வள்ளிடா, அதை படிச்சவன் பெரும் புள்ளிடா. எம் பணம் பணம் உம் பணம் பணம் எம் பணம் உம் பணம் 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 அந்த பணம் இருந்தா தடம் தனம் தினம் அந்த பணத்தை நினைக்கும் குணம்.